இன்னைக்கு டாடா சொல்லி போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வீரர்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தார் சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பொன்னங்கால் பாண்டி சார்பாக மைக்கேல் பெட்ரோல் பல்க் ரமேஷ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீழே
கீழக்கோட்டை காட்ராஜா அன்பு தம்பிகள், பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள்.
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இந்த வீரமா வீரர்களின் வேட்டையா பொறுத்திருந்து பார்ப்போம். கலை காலைக்கா வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி கவியரசன் அவரது படை வீரன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதனை எதிர்கொள்ள வீரர்கள் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது படை வீரன் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஆடியன்ஸ் பூரா ஜோரா கைத்தறி விசில் அடிங்க பாப்போம். அமைதியா இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை காலைக்கா வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விட நிகழ்ச்சிக்கு இடத்தை அன்பளிப்பு செய்த திரு பி பி வி அண்ணாமலை செட்டியார் அவர்களையும், திரு பி பி வி பஞ்ச பஞ்சராஜம் செட்டியார் அவர்களையும், பி பி வி சுப்பையா செட்டியார் அவர்களையும், பி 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 வேலாயுதம் செட்டியார் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா? அண்ணே கேட்ல விடுங்க, அண்ணே திறக்க விடுங்க கேட்ட.
ஒன்பது பனங்காட்டு நரிகளா?
அண்ணே கேட்ல நிற்கிறாள் கண்ணு தெரியுதா? அண்ணே அண்ணே கேட்ல நிற்கிறாள் காது கேக்குதா அண்ணே?
ஆற்றல்
ஐயோ போச்சு அவரு. நூத்தி நாற்பத்தஞ்சு வேலை செய்யுது போல அவருக்கு.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்தை அன்பளிப்பு செய்த திரு P P V Annamalai Chettiar P P V Annamalai Chettiar அவர்களையும், பி பி வி பஞ்சாயத் செட்டியார் அவர்களையும், பி பி வி சுப்பையா செட்டியார் அவர்களையும், பி பி வி வேலாயுதம் செட்டியார் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த இடத்தை அன்பளிப்பு செய்த திரு பி பி வி அண்ணாமலை செட்டியார் அவர்களையும், திரு பி பி வி பஞ்சாயத் செட்டியார் அவர்களையும், பி பி வி சுப்பையா செட்டியார் அவர்களையும், பி பி வி வேலாயுதம் செட்டியார் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவது எங்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பி பி வி அண்ணாமலை செட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள். பி பி வி பஞ்சாரம் செட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள். திரு பி பி வி சுப்பையா செட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள். பி பி வி வேலாயுதம் செட்டியார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சுட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது பனங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து காளையா காளையர்களா?
அண்ணே மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை காட்டுராஜா அன்பு தம்பிகள் தொழிலதிபர்.